Thiruppuvanam இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக சிறப்பு படை தலைமை காவலர் கண்ணன், காவலர்கள் ராஜா, பிரபு, ஆனந்த், சங்கரமணிகண்டன் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவுப்படி இந்த லாக்அப் டெத் சம்பவம் தொடர்பாக மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் விசாரணை நடத்தி வருகிறார். இரண்டாவது நாளாக நடந்த விசாரணையின் போது அஜித்துடன் பணியில் இருந்த ஊழியர்கள் நீதிபதி முன்பு ஆஜராகி அஜித்துக்கு நிகழ்ந்த கொடுமை குறித்து சாட்சியம் அளித்தனர்.
டியூட்டி முடிச்சுட்டு நான் உள்ளே வர்றதுக்காக வந்தேன். வந்தபோது சைடில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. என்ன சவுண்டாக கேட்டுச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் பார்க்கையில அஜித் மயங்கிலையில் இருந்திருந்தார். அப்புறம் தூக்கி ஆட்டோவில் ஏற்றி விட்டோம். ஏற்றி விடையில தனிப்படை காவலர்கள் அவங்க அவங்க ஆட்டோவில் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டு போன ஒரு அரை மணி நேரத்துலேயே இறந்துட்டான்ற ஒரு தகவல், ஃபோன் வாயிலாக தகவல்ன்ற.
நீதிபதியிடம் சாட்சியம் அளித்த அஜித்தின் தாய் மாலதி சம்பவத்தன்று அஜித்தை சட்டை இல்லாமல் நிறுத்தி வைத்திருந்ததாக தெரிவித்தார்.
போய் என் மகன் பெரியவனை பார்த்தேன் சார். பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தான் சார். நிற்கவும் நான் சொன்னேன், எடுத்தால் கொடுத்துருப்பேன், நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு போலீஸ்கார் வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மான்னு சொல்லவும் நான் வெளியில் வந்துட்டேன் சார். அப்புறம் என் தம்பி, ஒரு தம்பி சக்தி தம்பின்னு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு, இல்லை தம்பி நீங்கள் போங்க, விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னவும் நானும் என் பையன் சின்ன பையன் வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் சார் சொல்லியிருக்கேன், நடந்தது உண்மையை சொல்லியிருக்கேன்.
அஜித்தை 3 காவலர்கள் கடுமையாக தாக்கியதை நேரில் பார்த்ததாக தெரிவித்தும் தன்னை சாட்சியாக சேர்க்கவில்லை என்று அதிருப்தி தெரிவித்த உறவினர் மனோஜ் பாபு என்பவர் அஜித்தை கஞ்சா குடிக்க வைத்து நெஞ்சில் காலால் ஏறி மிதித்தனர் என்றும் அஜித்தின் உயிர் அங்கே போய்விட்டது என்றும் திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்தார்.
தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவர் கொடுக்கல. தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க. கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க. கஞ்சா எடுக்க சொல்லி ஒரு போலீஸாரே சொல்கிறாங்கல்ல, எடுங்கன்னு சொல்லி சொல்கிறாப்புல இல்லை, அதை காதால நான் கேட்குறேன்ல, அது கிடையாது. அந்த பழக்கம் வந்து அந்த பையனுக்கு கிடையவே கிடையாது. அடிக்காதீங்க சார், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்கிறேன். ரெண்டாவது தடவை சொல்லும்போது அவர் நெஞ்சை வந்து அமுக்குறேன். அப்போ உயிர் இருக்குது. ஆஃபீஸ் வாசலுக்கு கொண்டு வரும்போது அவருக்கு உயிர் இல்லை. பல்ஸ் பார்க்குறேன், ரெண்டு கையிலையும் பிடிச்சி பார்க்குறேன், நாடி பிடிச்சி பார்க்குறேன், அவருக்கு பல்ஸ் இல்லை. திருப்பி நெஞ்சில் கை வைக்கிறேன், நெஞ்சில் துடிப்பு இல்லை. அதோட வந்து அவர் மோஷன் போயிட்டார். நான் அப்போவே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இறந்துட்டாப்புல பேர் நான் கொடுத்துருக்கேன், அன்றைக்கி நைட்டு கொடுத்துட்டேன். ஆனால் என்னை கூப்பிடல.
இதற்கிடையே அஜித் தாக்கப்படுவதை வீடியோ எடுத்த தன்னை பற்றி தவறான தகவல் பரப்பப்படுவதாகவும் காவலர் ராஜாவுடன் நெருக்கமாக உள்ள ரவுடி ஒருவரிடம் இருந்து மிரட்டல் வருவதாகவும் இளைஞர் சத்தீஸ்வரன் புகார் தெரிவித்தார்.
நாங்கள் தான் முத முதல்ல அடித்து அவங்கள்ட்ட அப்படி ஒப்படைச்சோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து யாராவது ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லலை. எல்லாருக்குமே தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. அங்கே ஊர்க்காரங்களுக்கும் தெரியும். ஊர்க்காரங்கள்ட்ட அன்றைக்கே வந்து பேட்டி கேட்டிருக்காங்க நிறைய பேர். இந்த மாதிரி சக்தின்ற பையன் தான் அடிச்சாராம், அடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சாராம்னு சொல்லி சொன்னாங்க.
அந்த மாதிரி நினச்சி தான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது. அது எல்லாத்தையும் வேணால் கேட்டுக்கிட்டேன், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அது விசாரணையில் தெரிஞ்சிடும், யார் என்னன்னு தெரிஞ்சிடும். இப்போ நேரடியாக யாரும் என்ன மிரட்டலை, சொல்லி விடுவாங்கள பார்த்துருக்க சொல்லுங்கள் அந்த மாதிரி.
சத்தீஸ்வரனின் புகாரை தொடர்ந்து அவருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அவருடன் 2 போலீசார் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்று டிஐஜி மூர்த்தி தெரிவித்தார். அடுத்தடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக வெளியாகும் தகவல்கள் காவலர்கள் அஜித்திடம் எவ்வளவு கொடுமையாக நடந்திருக்கிறார்கள் என்று ஆதங்கம் கொள்ள செய்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் செல்வம், சுரேஷ் கண்ணன் மற்றும் பாபு சரவணன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.